வணக்கம். விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமான படிப்புகளை படித்தால் அதிக அளவில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்ததாக இஸ்ரோவில் பயிற்சி பெற்ற இளம் விஞ்ஞானி தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் வருடந்தோறும் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தேசிய அளவில் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு இஸ்ரோவில் 15 நாள் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் தேசிய அளவில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் 350 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மான்போர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் ரோசியா திவேனா தேர்வு செய்யப்பட்டு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் 15 நாட்கள் பயிற்சி பெற்றார். இதில் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் செயல்பாடுகள், செயற்கைக்கோள் ஏவப்படுவதன் முக்கியத்துவம், விண்வெளியில் செயற்கைக்கோள்களின் செயல்பாடு ஆகியவை குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இஸ்ரோவில் பயிற்சி பெற்ற மாணவியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி நேரில் அழைத்து வாழ்த்தி தெரிவித்து பாராட்டினார். இது குறித்து மாணவி கூறும்பொழுது, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் 15 நாட்கள் பயிற்சி பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதில் செயற்கைக்கோள், ராக்கெட், அதன் செயல்பாடுகள் குறித்து விஞ்ஞானிகள் பயிற்சி அளித்தனர். அப்பொழுது விண்வெளி சம்பந்தமான உயர் படிப்புகளை படித்தால் அதிக அளவில் வேலைவாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளதாக தெரிவித்தது விண்வெளி சம்பந்தமான உயர் படிப்புகளை படிப்பதற்கான ஆர்வத்தை உண்டாக்கி இருப்பதாக தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Good morning. நான் ரோஷிஸ் டிவைனா ஆர்கே. நான் Montfort matric higher secondary school அரியலூரில் படிக்கிறேன். 10th படிக்கிறேன். இப்போ கரண்ட்லி நான் 10th படிக்கிறேன். 9th படிக்கும்போது இஸ்ரோலேருந்து ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன், யுவிகா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குவிஸ் வந்து மார்ச் எண்டில் வந்து இஸ்ரோலேருந்தே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த குவிஸை அட்டன் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து 1 லேக் அப்ளிகேஷன்ஸில் 350 ஸ்டூடெண்ட்ஸை இஸ்ரோவே செலக்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து இஸ்ரோவில் 7 சென்டர்ஸ் அலாட் பண்ணுவாங்க. அதில் நம்ம ஸ்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்க சென்டரை எனக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க. நான் ட்ரிவாண்ட்ரம் போயிருந்தேன், விஎஸ்எஸ்சி போயிருந்தேன். 15 டேஸ் ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி நிறைய என்னாட்டி தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அங்கே வந்து லெக்சர்ஸு, அப்புறம் அவங்க கன்வே பண்ண விதம் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதை முன்னிட்டு வந்து கலெக்டர் வந்து என்னை கூப்பிட்டு என்னை வந்து சிறப்பு செஞ்சார். அது கூப்பிட்டு என்னைய வந்து சிறப்பு செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த கல்வி அலுவலர்கள், எஜுகேஷன் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து பயன்படுத்தி நல்லா வந்து இந்த நாட்டுக்காக உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
தமிழ்நாட்டிலேருந்து
என்ன மாதிரி மோட்டிவேட் பண்ணாங்க?
தமிழ்நாட்டிலேருந்து 5 பேர் தான் வந்து செலக்ட் ஆனாங்க. 5 பேர் தான் ட்ரிவாண்ட்ரமில் தான் 5 பேரையும் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி நிறையா சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் அப்கமிங் மிஷன்ஸை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி ராக்கெட் வந்து செயல்படுது, அது எப்படி வந்து போய் என்னென்ன வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக எந்தெந்த வேஸில் வந்து ராக்கெட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பற்றி ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு சவுண்டிங் ராக்கெட் லான்ச்லாம் நாங்கள் பார்த்தோம்.
வேற என்ன மோட்டிவேட் பண்ணாங்க? என்னென்ன படிக்கலாம் சொல்லி சொன்னாங்க?
நம்ம வந்து எப்பயுமே வந்து டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரியே வந்து ஆகாதீங்க. ஃபிசிக்ஸு, ஏரோநாட்டிக்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் படிங்க. ஏன்னா வந்து அதெல்லாம் படித்தா தான் நம்ம பியாண்ட் யூனிவர்ஸ் நம்ம நிறையா தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட கான்ட்ரிபியூஷன் வந்து நம்ம கண்ட்ரிக்கு நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. Thank you.